நரேந்திர மோடியிடம் கோரிக்கை வைத்து நரேந்திர மோடி அவர்களுக்கு தபால் அட்டைகளை அனுப்புகின்ற போராட்டத்தை இன்று நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம் கடந்த பத்தாண்டுகளாக இந்தியா முழுவதும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி பேர் மட்டுமே தாய்மொழியாக கொண்ட சமஸ்கிருதத்திற்கு அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள் மத்திய அரசு இந்தியாவில் கோடி பேர் பேசுகின்ற தாய்மொழியாக கொண்ட இந்திக்கு அதைவிட மிக மிக குறைவாக மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார்கள் இந்தியையும் கூட புறக்கணித்துவிட்டு இந்தியாவில் இருக்கின்ற நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் பேசுகின்ற அனைத்து தாய்மொழிகளையும் புறக்கணித்துவிட்டு ஒரு சிலர் மட்டுமே பேசுகின்ற சமஸ்கிருதத்தை இந்தியாவிலே வளர்படுத்த இன்றைக்கு நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி துடிக்கின்றது இவருடைய நோக்கம் அடுத்த ஐந்து நாடுகளில் இந்தியாவில் எந்த மொழியும் இருக்காது ஒட்டுமொத்தமாக அனைத்து மொழிகளும் அழிந்து போய்விடும் இந்த அபாயகரமான திட்டத்தோடு இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதை நாங்கள் கேள்வி கேட்கின்றோம் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தொடங்குவதற்கு பல வருடங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்தி கல்வி நிறுவனங்களுக்கு கூட ஒதுக்காத நிதியை சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கி சமஸ்கிருதத்தை மொழியாக இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது யாருடைய அனைத்து தாய்மொழிகளும் அளிக்கப்பட்டுவிடும் இந்த அபாயகரமான செய்தியை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய கடமை எந்த இருக்கின்றது நாங்கள் தகவலையும் உரிமை சட்டம் வாயிலாக ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே எந்தெந்த மொழிக்கு மத்திய அரசால் ஒது அதிர்ச்சிகரமான தகவல்கள் இந்தியை விட இந்த நாட்டில் அதிக மக்கள் பேசுகின்ற எட்டு கோடி தமிழ் மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழிக்கு கடந்த நூறு கோடி மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார்கள் இது தமிழ் மொழியை புறக்கணிக்கும் என்று நாங்கள் தெரிகின்றோம் தமிழ் மொழியை மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளையும் புறக்கணித்து மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்தியாவின் மொழியாக இருக்க வேண்டும் என்று இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி கருதுகிறார் இதை முறியடிப்பது என்ற நோக்கம் அனைத்து மொழிகளுக்கும் தமிழ் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் இந்தியாவை அடிப்படையாக கொண்டு தாய்மொழியாக கொண்டு இருக்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் நிதி நிதியடுக்க வேண்டும் தாய்மொழி பேசுகின்ற மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கைக்கு வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த பிரச்சனையை கோவையில் தொடங்கி இருக்கின்றோம் இது கோவைக்கான செய்தி மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கான செய்தி மட்டுமல்ல அதில் இந்தியாவிற்கான செய்தியை இருந்து நாங்கள் தருகின்றோம் ஏனென்றால் ஒட்டுமொத்த இருக்கின்ற அனைத்து மொழிகளும் புறக்கணிக்கப்படுகிறது என்ற தகவலை நாங்கள் இந்த நாட்டிற்கு சொல்லியாக வேண்டும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஆயிரம் தபால அனுப்பதாக இருக்கின்றோம் தொடர்ந்து மக்கள் இயக்கத்தில் கையெழுத்து பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு இப்போது தபால் நிலையத்தில் அதை அனுப்ப இருக்கின்றோம் முழுவதும் எல்லா இடங்களிலும் கல்லூரி மாணவர்களிடத்தில் பொதுமக்களிடத்தில் எல்லா பகுதிகளிலும் சென்று எங்கள் இயக்கத்தை முடிவுபடுத்தும் மொழி காப்பவருக்காக எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக தொடரும் அண்ணாமலை அவரு பாத்தீங்கன்னா இல்ல கழக தமிழ் வழி பல்கலைக்கழகங்கள் வந்து அதிகப்படுத்தாதனாலதான் நிதி ஒதுக்க முடியல அதிக பிரச்சனை நிதி ஒதுக்கும்னு சொல்றாங்க இது கேட்டாலும் அண்ணாமலை வந்து ஒரு பிரச்சனை அப்படியே மனுமாழ்த்து பேசிட்டு போயிடுறாரு நாங்க இந்த கேப்பவர் கேட்டா சென்ட்ரல் யுனிவர்சிட்டிக்கு எவ்வளவு பண்ட வைக்கிறாங்க ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள் பல்வேறு கல்லூரிகள் இருக்கு அந்த கல்லூரிகளுக்கு யுனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் யூபிசி பணம் அனுப்புது அதெல்லாம் நாங்க பத்தி பேசல இது மட்டும் இல்ல இந்தியா முழுசும் அந்தந்த மாநிலத்தில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது அந்த பல்கலைக்கழகங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கிறது அதை பத்தி நாங்க பேசல நாங்க பேசுறது மத்திய அரசுடைய நேரடி கண்காணிப்பிலே இருக்கின்ற மத்திய பல்கலைக்கழகங்கள் இதுல மாநில அரசு சம்பந்தம் கிடையாது யூனிவர்சிட்டி சம்பந்தம் கிடையாது நேரடியாக மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கிறார்கள் அந்த மத்திய அரசாங்கம் நேரடியாக நிதி ஒதுக்குகின்ற அந்த பல்கலைக்கழகங்களே வித்தியாசம் பார்க்கிறாங்க இப்ப ஐஐடி சொன்னா அந்த ஐஐடிக்கு நிதி மத்திய அரசாங்கம் சென்ட்ரல் நிதி ஒதுக்கிறது மத்திய அரசாங்கம் நான் இருக்கக்கூடிய ஸ்டேட் யூனிவர்சிட்டி பத்தியெல்லாம் நாங்க பேசவே இல்லை ஸ்டேட் யூனிவர்சிட்டி பத்தி பேசி கோயம்புத்தூர்ல குழப்பிட்டு போயிருக்காரு அண்ணாமலை நான் கேட்கற என்ன கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்தியாவில இந்திக்கான கல்வி நிறுவனம் இந்திய வளர்ச்சிக்கான கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டுச்சு டெல்லியில ஹிந்தி டைரக்டரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்தி இன்ஸ்டிடியூஷன் ஆக்ரோல தொடங்கப்பட்டுச்சு இந்த சமஸ்கிருத மொழிக்கான பல்கலைக்கழகம் தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே இந்தி வளர்ச்சிக்கான கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டுச்சு அந்த இந்தி வளர்ச்சி கல்வி நிறுவனத்திற்கு

ியே வேண்டாம் தமிழ் வேண்டாம் தெலுங்கு வேண்டாம் பெங்காலி வேண்டாம் எதிர்காலத்தில் சமஸ்கிருதம் மட்டும் போது மத்திய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்காங்க அண்ணாமலை நேருக்கு நேரம் பேசுறேன் கேள்வி கேட்கிறேன்